சிரித்தால் என் மனமோ உன்னை தேடுது, நீ சிரித்தால் என் மனமோ உன்னை தேடுது. எந்தன் காதலுக்கு சம்மதித்தால் மலர் தூவுவேன். அன்பு இதயமே எந்தன் உதயமே, அன்பு இதயமே எந்தன் உதயமே.
கட்சியிடத்தொரு முத்தம்,
ஏங்க அடிச்சாலும் கையில அடிச்சிடுங்க, அது எந்த அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குதுங்க.
கட்சியிடத்தொரு முத்தம் தரே பங்கமானே.
தர முடியாது.
நீங்க தான் வாங்க துட்டு அடி வாங்கிக்கிறான்.
ஏங்க தர முடியாது, முடியாது.
கட்டியெடுத்தொரு முத்தம் தரு. நான் கெஞ்ச கெஞ்ச நீ ரொம்ப மிஞ்சுற.
ஆ ஐயோ
இப்பொழுது பாரு.
ஏம்மா
பாவி பார்த்தாயடா.
ஓகே இருமா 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 இரியா பாரு இரியா.
டேய்
ஏய் அடிங்கம்மா கோணக்காரியா. ஏய் இரு.
சொல்ற மாதிரி.
ஏய்
அங்க பாருமா.
ஏண்டா இவனுக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் பாத்தியா, எவ்வளவு ஒரு அகமாவம் பாத்தியா?
பத்துன்னு பார்த்தா தெரியாதா? ஆ
என்னை காதலிப்பது போல் காதலித்து என்னை ஏமாத்தி விட்டு என்னை ஏமாத்தது இல்லாம என்னுடைய மகளிடத்தில் போயிருக்கிறான்.
ஆ
டேய் அவ ஆயிரம் தான் இருந்தாலும் யார் அவ?
அம்மா இது
நான் பெற்றெடுக்க விட்டால் என்னுடைய மகள்டா.
யாரு? ஆமா
என் கண்ணு முன்னாடி அவ கதறத்தை நான் பார்க்காம சும்மா இருக்க முடியாது.
அம்மா, இதுக்கப்புறம் அவன் சும்மா விடக்கூடாது.
புறப்படுற போகலாம். அவனை உயிரோட விட்டு வைக்க கூடாது.
நான் சொல்ற மாதிரி நீ செஞ்ச முடியும்.
டேய் அறிவு,
அதுக்கு நாங்க சொல்ற மாதிரி நீ செய்.
ஆ
என்னடா
நீ செஞ்சினா நீ தான் மகாராணி.
அப்படியா?
ஆமா
ஆமா.
ஏண்டா அறிவு அறிவு சொல்லுடா எனக்கு எப்படின்னு.
ஆ பாத்தியா
என்னடா கத்தி காமிக்கிற?
போட்டுரு அவனை.
யார் அவனை போட்டுடலாமா?
ஒரே சர்வே.
ஒரே சர்வு தான்.
டேய் அவனை நான் போட்டுடுறேன்.
ஓ என்ன ஒண்ணு குத்துறப்ப கத்தி கொஞ்சம் டைட்டா தான் ஏறலாம், எப்படின்னா குத்திடு.
அவன் செத்துட்டான்னா ஏய் அத நான் பாத்துக்கிறேன்.
ஐயா
அவனை போட்டு தள்ளிட்ட பேருக்கு
ஏ
ஆ
எனக்கு துணையா நீ இருப்பியா?
நாங்க இருக்கிறோமா?
ஆ
கடைசி வரை இருக்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
ஆ
அப்பனா அவனை விடவே கூடாது. புறப்படுற போகலாம்.
வா போலாம்.
ஓடுவாங்க.
அட பாயே, என்ன சுகம் என்ன சுகம் என்ன சுகம்! எப்படி ஒரு சுகத்தை அனுபவிச்சுட்டு அன்னைக்கே ஆட்டோ கூட சேர்த்து போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஜிப்பு போடுங்க, அப்புறம் ஆட்டோ டொக்கு வரும் உங்களுக்கு.
டேய் நீ எங்க இருந்த?
ஓ ஐயா, அந்த ஆலமரத்தான உட்கார சொன்னீங்களே, நாங்க சும்மா இருப்போமா ரெண்டு பேரும்?
எல்லாத்தையும் பாத்துட்டியா?
மொத்தமே பார்த்துட்டு நாங்க ரெண்டு பேரும்.
டேய் என் விஷயம் தெரிஞ்சவன் ஒண்ணு என் பக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போகணும்.
ஓ தெரிஞ்சவன் பக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போனோம்.
நீ பக்கத்துல இருக்கிறியா
என்ன யூடியூப்ல வர மாதிரி
ஆ
இல்ல?
இருக்குதா?
இல்ல ஐயா ஐயா வாடாங்க ஐயா வாடாங்க ஐயா ஐயா வாடாங்க.
ஐயா போனாங்க, பக்கத்துலேயே இருக்கிறாங்க.
விதி யாருக்கிட்ட சொல்லுவியா?
சொல்ல மாட்டேங்க ஐயா.
சொன்ன
வராங்க ஐயா, ஐயா, ஐயா.
ஐயா, நான் உங்க கூடயே இருக்கிறோம். உங்களை கூட இருக்கிறோங்க.
விதி யாருக்கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
ஐயோ, உங்களை போக மாட்டேங்க,
சொல்ல மாட்டீங்களா?
எங்கேயும் போக மாட்டோம்.
டேய், இங்கு பார்த்ததே
ஓ, பார்த்தது
ஆ
இங்கே மண்ணை போட்டு மறைச்சிடுங்க.
அப்படியா?
போ.
அப்படியே மறைச்சிட்டுங்க.
வந்த வேலை சிறப்பாக முடிந்தது.
ஐயா ஐயா, வேண்டாம் வேண்டாம், எடுத்துரைத்தும் என் கருப்பியை கெடுத்து விட்டீங்களா ஐயா?
யாரு மாடியே?
யாரு மணியா? ஐயா, பத்து நிமிஷம் முன்ன தெரியல.
தங்கச்சி,
என்னன்னு கூப்பிட்டீங்க?
என்னது
தங்கச்சி.
நீ தவிச்சாட போற பையனா? என்னங்க என்னங்க?
யார் சொல்றது?
நான் தாங்க.
இது யார் கேக்குறது?
நீங்க என்னங்க?
போ போ போ.
ஏன் போய் தாகணுமா?
அதுல எல்லாமே அடங்கி போச்சு.
உன் மானத்தை கப்பல் காசு பண்ண போ.
என் கண்ணு எடுக்கிறான் பாருங்க.
என்ன சொன்ன?
ஐயா, என் கருப்பையை நீங்க கெடுத்து விட்டீங்க ஐயா.
உன் கற்பை நான் நிற்பு கெடுத்தேன்.
ஆ ஐயா, என்னோட கருப்பு ஐயா.
கற்பையா கருப்பையா? ஓ, உன் கருப்பை நான் எப்பொழுது கெடுத்தேன்?
ஐயா, நான் கருப்பா இருக்கிறேன்.
அதுதான் உன்னுடைய ஒரிஜினல் கலர்.
நான் எவ்வளவு வெள்ளையா இருக்கேன். இல்லை கருப்பு.
நான் எதுவும் கெடுக்கவில்லை.
ஆ ஐயா, என் வாழ்க்கையை நீங்க கெடுத்து விட்டீங்க.
உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு என்றால் என்ன?
ஒரு முடிவு ஐயா, நீங்க என்னோட கழுத்துல மூன்று முடிச்சு போட்டு உங்க மனைவியை ஏத்துக்குங்க ஐயா. என்ன
உங்க நான் தாலி கட்டணுமா?
அவர் உஷாராகிறார் பாரு. ஆ, அதெல்லாம் முடியாது.
நான் தாலி கட்டணும்னு பார்த்தா இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு தாலி கட்டிருக்கணும்.
எவ்வளோங்க ஐயா?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு கட்டுங்க போங்க.
டேய், இது ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு.
ஓ ஒண்ணு
சத்தியமா ஆயிரத்தி ஐநூத்தி மூணு கட்டாத சாவ மாட்டேன்.
ஒண்ணு ரெண்டு எங்க இருக்குதுங்க?
பூவரச நாடக மன்றத்திலே நிர்வாகி பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கிறான்.
ஆ ஆமா
அவனுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறான், சந்தோஷி சந்தியான்னு.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் கைத்திலே தாலி கட்டா சாவ மாட்டேன்.
எப்பா லாஸ்ட் ஏன் கொடுத்தா நீ ஓட வைக்கிறியா?
உன் குடும்பத்துக்கு உழ வைக்காத நான் சாவ மாட்டேன்.
ஐயா கட்டுறதா கட்டுறீங்க, என் சின்ன பொண்ணு தாலி கட்டுறீங்க.
அப்போ
அப்பதான் இந்த கம்பெனி பேர் வந்து என் மேல வரும். அந்த ஏஎஸ் கோபி தூக்கிட்டு பாலாஜின்னு போட்டுவாங்க.
ரொம்ப ஆசை தான்டா உனக்கு.
டேய் தனின, இதுக்கு தான் பாக்குறேன் போ.
நீ எதுக்கு
டேய் போடா பீட.
உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு.
ஒரு முடிவு. ஆமா,
ஏய், ஒரு துளி விஷம், ஒரு ம கயிறு, அப்படின்னு பாயந்த கிணறு போய் சாவிய.
எனக்கா? ஐயோ ஏங்க ஐயோ.
நல்லா நல்லா இறக்குங்க, நல்லா இறக்குங்க, நல்லா இறக்குங்க. உன்ன உன்ன உன்ன
வேடி பாக்குறியா? என்னதான் மனது
ஹெல்ப் பண்ணுவேன்னு தெரியல.
உயிர் போயிட்டு மூக்குல
இருங்க இருங்க, கட்டி வேணாங்க, இருங்க. ஜோக்குது
ஐயோ
ஒன்றும் பாருங்க.
போயிடுச்சு.
இல்லைங்க, துணி கைட்டு வைக்கிட்டா.
ஏய், மன்னனுடைய குடும்பத்தை ஒட்டுமொத்தமா கருவறுத்தாச்சு.
ஆமாங்க, வெள்ளிக்கிழமை.
வருகின்ற வெள்ளைக்கிழமை மணிமூடு சொட்டு விழா உன்னுடைய தலைமையில் மிக சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க ஐயா, எங்க ரெண்டு பேர் தலைமையில. ஆமா ஆமா ஆமாங்க, என் மச்சாங்க வேணாண்ணா.
ரெண்டு பேரா? யார் யாரா? அவன் ஏன் அடிக்கடி அங்க போய் நின்னுக்கிறான்?
ஆமாங்க ஐயா.
ஆளு தான் மாத்தி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஐயோ ஐயா, எங்க ரெண்டு பேரும் தலைமையில உங்களுக்கு மணிமணி சுட்டு விழா.
ஆமாங்க.
வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்கள் இருவரும் தலைமையில்
ஆமாங்க,
ஆ
மிக சிறப்பாக இருக்க வேண்டும்.
மணிமணி சுட்டு விழா. அப்படியா?
ஐயா இருங்க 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 இருங்க, எங்க போறீங்க?
என்ன
அங்க யாருன்னே தெரியல நின்னுக்கிறாங்க. நான் பாரு கொலை பண்ணிட்டோங்க வரேன்.
இது யாரு? அது
யாருன்னே தெரியலையே, யாருன்னே தெரியலையே. ஐயா
என்னங்க
இவனை ஏன் இங்க கூட்டிட்டு வந்த?
எனக்கு நான் தெரியுங்க, நான் தான் உங்க பக்கத்துல இருக்கிறேன்னா.
எனக்கு எதுவும் பல்ல வெட்டிய?
ஐயா நாங்க எதுவும் பல்ல வெட்ட மாட்டோம், பல்ல வெட்ட மாட்டோம்.
டேய், மன்னனை வெட்டட்டு என்ன விளைச்சா?
ஓ உங்களை பிடிச்சா சைலன் சைலன்
சைலன்ஸ். மன்னனை வெட்டட்டு என்ன விளைச்சா?
உங்களை பிடிச்சா.
என்ன வெட்டட்டு இதே தகரொப்ப கிராமத்தில் வேறொரு ஆடவனை பிடிக்க மாட்டான்.
ஆ ஆமாங்க,
என்ன நிச்சயம்?
என்ன நிச்சயம்?
விட்டு வைக்கலாமா?
விட்டு வைக்க கூடாது.
போட்டு தர வேண்டியதான்.
இவன் போட்டதால வந்தான்.
ம் செல்லம் அம்முக்குட்டி,
ம்
என்ன?
சூரியன் உதைப்பது எங்கே?
கிழக்கு மேற்கு
சூரியன் வரைவது மேற்கு. மம்மல நீ சாவ போவது
சாவ போவது டேய்.
செல்லம் அம்முக்குட்டி, மன்னனை வெற்றிட்டு என்ன விடைச்ச?
ஆ
என்ன வெற்றிட்டு இதே கிராமத்தில் வேறொரு ஆடவனை பிடிக்க மாட்டேன்னு நினைச்சோம்.
அட பாவி.
மேல பாரு, கீழே பாரு.
ஆ
செல்லம்
ஐயா, இருக்கிறதுல பெரிய சாவு விழுந்து போச்சுடா.
டேய், என்ன நடக்குது இங்க?
ஐயா நீங்க என்னென்ன கொடுமை பண்ணுங்க, மனோரா கூட இருந்து என்னென்ன பண்ணுங்க
அவன் வார்த்தை நீ பேசுற.
மனைவிக்கு குடும்பத்தை நானா பண்ணேன், அதை மொத்தமே நாங்க அம்மா கிட்ட சொல்லிட்டோம்.
ஆ சொல்லிட்டோம்.
டேய்
அம்மா வந்து இப்போ இவங்க பக்கம்.
டேய், உடனிருந்தே கொல்லுமா வியாதி.
ஓ,
உன்னை கூடவே வச்சிருந்த மர்றா, எல்லாம் எனக்கு தலையெழுத்து தான்.
மன்னர் குடும்பத்தையே பண்றோம், எங்களை சும்மா விடுவியா?
அதனால தான் நாங்கள் அம்மா கூட சேர்ந்து உள்ள தூக்கிட்டோம்.
அட பாவி, டேய், யார் அடி பாவின்னு கேக்குற?
அடி பாவி. ம்.
அட துஷ்ட பாலக, துன்மார்க்கா, மதிகொண்ட பாலக, விதி மாறி போயிட்டியேடா. டேய், நீ நல்லவன் சொல்லிட்டு உன்னை நான் காதலிச்சேன். உன்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை கட்டின கணவரை சாகடிச்சேன்.
முத்தாலாமன்.
என்னுடைய மகனை நாடு விட்டு துரத்தனேன்.
போன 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 வச்சோம்.
இப்பொழுது என்னுடைய மகளையே சாகடிச்சிட்டியடா பாவி. நீ நல்லவனாடா? உன்னை உயிரோடு விட்டு வைத்தா இன்னும் எங்க குடும்பத்தை மாதிரி எத்தனை குடும்பத்தை நீ கெடுப்பன்னு தெரியாது. அதனால தண்டா உனக்கு முன்னாடி இந்த அம்மா நான் முந்திட்டேன்.
அடி பாவி,
என்ன?
அம்மா அம்மா.
ஆணியும் நம்பலாம், ஆவணியும் நம்பலாம், உன்ன மாதிரி தாவணி போட்ட பெண்ணை நம்பவே.